வணக்கம் உறவுகளே, இந்த காணொலியிலே நாங்கள் இன்று பார்க்க இருக்கிற விடயங்கள் ரெண்டு மூன்று விடயங்களை குறித்து நாங்கள் இந்த காணொலியிலே பார்ப்போம். மருத்துவர் அர்ச்சுனா, மற்றது அரசியல்வாதிகள் கடந்த ஜனாதிபதி தேர்தலிலே, மன்னிக்கவும், பாராளுமன்ற தேர்தலிலே அரசியல்வாதிகள் ஏன் போட்டியிட்டார்கள் என்று சொல்லி அவர்களுக்கு ஒரு தங்களுக்குள்ளே ஒரு தங்களை ஆராய வேண்டிய தேவை நிமித்தம் அது விடயமாகவும் கனமழை தொடர்பாகவும் இந்த காணொலியிலே நாங்கள் இந்த காணொலியை பார்க்க இருக்கிறோம். வாருங்கள், காணொலிக்குள்ளே போக முன்னுக்கு இப்பொழுதுதான் நீங்கள் இந்த காணொலியை முதல் முதலாக நீங்கள் பார்க்குறீங்கள் என்று சொல்லி சொன்னால் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து காணொலி பிடித்திருந்தால் அப்படியே ஒரு லிங்கை கொடுத்து அப்படியே நீங்கள் தொடர்ந்து வரும் காணொலிகளை பார்க்க முடியும். ஓகே நண்பர்களே, வாருங்கள் காணொலிக்குள்ளே போவோம். இன்று பாராளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் சாவகச்சேரி மருத்துவருமான ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் கொழும்பு நீதிமன்றத்திலே அவர்கள் 26ஆம் தேதி அந்த வழக்குக்கு அவர் செல்லாதபடியினால் அவர் மீது பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இருந்தாலும் அவர் அன்றைய நாளிலே 26, 25, 26, 27 தினங்களிலே பாராளுமன்ற நடவடிக்கைகளுக்கான பயிற்சி நடைமுறைகளிலே அவர் பங்கெடுத்திருந்தபடியினால் அவர் தவிர்க்க முடியாத காரணத்தினால் அந்த வழக்குக்கு செல்ல முடியாமல் இருந்தது. எனவே அதற்கான நேற்றைய தினம் அவர் மன்னார் நீதிமன்றத்திலே 27ஆம் தேதி வழக்கொன்றும் இருந்தது. எனவே இன்றைய தினம் அவர் 28ஆம் தேதி இந்த கொழும்பு நீதிமன்றத்திலே அவர் தன்னுடைய சட்டத்தரணி ஊடாக அந்த வழக்குக்கு ஆஜராகி இருந்து அந்த பிடியாணை உத்தரவு ரத்நாயக்க உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். அதாவது மஞ்சுளா ரத்நாயக்கா அந்த 26ஆம் தேதி வழக்கு பிடியாணைக்கு 28ஆம் தேதி இன்று அவர் விசாரணைக்கு அந்த வழக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட போது இதற்கான உத்தரவை அந்த நீதிபதி அவர்கள் அந்த பிடியாணையை ரத்து செய்ய சொல்லி உத்தரவு பிறப்பித்திருக்கின்றார்கள். தொடர்ந்துமாக கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே அநேக முக்கிய புள்ளிகள் எல்லாம் வந்து தாங்கள் அந்த தேர்தலில் வந்து அவர்கள் எல்லாம் சரியாகத்தானே செய்த, நாங்கள் எல்லா நடவடிக்கைகளும் செய்த, நாங்கள் பிரச்சாரம் செய்தோம், நாங்கள் இந்த வழிகளில் இந்த முறைகளில் தான் எங்களோட நடவடிக்கைகளை கையாண்ட நாங்கள் எல்லாமே சரியாக இருந்தது. காசுகள் கொடுக்குறாங்களோ கொடுத்த நாங்கள் எல்லா பிரச்சார நடவடிக்கைகளும் சரியான முறையில் நாங்கள் முன்னெடுத்த நாங்கள். ஆனால் என்னென்று தெரியல, நாங்கள் இந்த தேர்தலில் மிகவும் தோல்வி அடைந்து விட்டோம். நீண்ட காலமாக 35 வருஷம், 30 வருஷம், 25 வருஷம், 20 வருஷம், 3 பாராளுமன்றம் இப்படி என்று இருந்த ஆக்கள் எல்லாம் தாங்கள் நெடுக அந்த நரித்தனமாக வேலைகள் செய்து தாங்கள் வென்றுறது எப்படி என்றாலும். ஆனால் அவைகள் யார் யாருக்கெல்லாம் காசு கொடுத்து என்ன நடவடிக்கையில் இந்த பிரச்சார நடவடிக்கைகளை செய்வினமோ அதையெல்லாம் சரியாக தான் செய்தவையாம். ஆனால் தாங்கள் தோற்று போயிட்டனமாம். அதற்காக வேண்டி அவங்க இப்போ என்ன செய்யிருக்காங்கன்னு சொல்லி சொன்னால், அடுத்த பாராளுமன்ற தேர்தலில் எப்படி தாங்கள் வெற்றி பெறுறது அல்லது அடுத்து வர போன்ற உள்ளூராட்சி தேர்தல்கள், மாகாண சபை தேர்தல்கள், இதுகளில் தங்களுடைய அரசியல் காய் நகர்த்துகளை வெற்றி கொள்றதுக்கான வழிகளை தேடுறதுக்கு அப்போ அவைக்கு ஆட்கள் தேவைதானே. அப்போ இவன் என்ன செய்யணும் என்று சொல்லி சொன்னாலும், இப்போ பிரபல்யமான ஜோதிடர்மார்களை நாட வழிகிட்டனமாம். ஜோதிடர்கள் நாடி தேடி போயினமாம். அவர்கள்ட்ட போய் வந்து என்ன பிரச்சனை எங்களுக்கு நடந்தது, நாங்கள் எல்லாம் சரியாக தானே செய்தோம், எங்களோட யுகங்கள் அரசியல் யுகங்கள் எங்களோட கணிப்புகள் எல்லாம் சரியாக தானே இருந்து ஏன் புழைச்சுதுன்னு சொல்லி அப்படி போய் நிற்கணுமா. ஏன் அங்கே இங்கே போறியல், எங்கிட்ட கேட்டால் நாங்கள் சொல்லி தருவோம் தானே அப்பா. ஏனப்பா இந்த 4 மாதம் வந்த வைத்தியர் அர்ஜுனா அங்கே போனது இங்கே போனது என்றெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்க, அதில் ஒரு ரகசியம் இருக்குது, அது உங்களுக்கு தெரியாது. அவர் முதல் சஜித்தை ஆதரிக்க சொன்னார். புறவு வந்து டக்கண்டு ஒரு 2 கிழமை இருக்க அனுரகுமார திசாநாயக்காவை ஆதரிங்கோ, அவர் தான் வெல்லக்கூடிய வாய்ப்பு கணிசமான அளவு இருக்குண்டு. அந்த 4 மாதம் அரசியலே தெரியாது, அரசியலில் அவர் இப்போ குழந்தை என்று எல்லாரும் சொல்கிறீங்க நீங்கள். அந்த மனுஷன் அனுர வெல்ல போறார் என்று கணிச்ச அளவுக்கு ஏன் ஐயா இந்த சுமந்திரன் ஐயாவுக்கு கூட சஜித் தான் வெல்வார் என்று சொல்லி ஜனாதிபதி தேர்தலில் நின்றவர் என்ன. அப்போ நாங்கள் சஜித் வந்தும் ஒன்றும் பண்ண போகிறது கிடையாது, ரணில் வந்தும் ஒன்றும் செய்ய போகிறது கிடையாது. ஐயா இந்த அனுரகுமார ஐயா அவர்கள் வென்றிருக்கிறார். அவர் தமிழ் மக்களுடைய நலன் சார்ந்து இனவாதங்களை தவிர்ப்போம் என்று சொல்லியிருக்கிறார். அப்போ எங்கட எத்தனையோ வருடகால நீண்ட கனவுகள் நனவுகள் தவிடுபடியாக போகுமான்ற நிலைப்பாட்டெல்லாம் இருக்கு. ஆனால் இனவாதம் பேசாதீங்கோ. ஆனால் எங்கே பிரச்சனை ஆரம்பிச்சோ அங்கே இருந்து நாங்கள் உங்களுக்கு தீர்வு தருவோன்ற மாதிரி ஐயா அனுர சொல்லியிருக்கிறார். ஆனால் அந்தளவு தூரம் 4 மாசத்துல இந்த விடயங்களில் மேற்கொண்ட அர்ஜுனா அறிஞ்ச அளவுக்கு சுமந்திரன் ஐயாவுக்கு தெரியல தானே அனுர வெளில போறாருன்று. அப்போ அது வந்து நீங்கள் ஆறு வெல்லுவா, ஆறு ஆறு ஆதரிக்கணும். நீங்கள் உண்மையாக நடந்தால், நீதியாக நடந்தால், பொய் பிரட்டு உருட்டுகள் இல்லாமல் இருந்தால், நல்ல மனுஷரை நாடி ஊழல் இல்லாமல் லஞ்சம் இல்லாமல் அதுகள் இல்லாத அவங்களை தேடி போனால் நீங்கள் வெல்லலாமே. ஜோதிடரை நாடியும் அங்கே இங்கே நீங்கள் தேடி போவதே இல்லையே. ஆர் நல்லவர், ஆர் வல்லவர், ஆர் ஊழல் இல்லை, லஞ்சம் இல்லை, நாட்டை கட்டி எழுப்பக்கூடாது, அவரை தேடி போனால் வென்றிருக்கலாம். அதை விட்டு ஜோதிடரை தேடி போய் ஒரு பிரயோசனம் இல்லை. அப்படியே நீங்கள் தேடிக்கொண்டே இருங்கோ. நல்ல மனிதர்கள் நல்ல இடத்துல இருந்து பணி செய்யட்டும். நன்மைகளை தீமைகளை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். தொடர்ந்துமாக நாட்டினுடைய சகல பாகங்களிலும் இந்த கனமழை தொடர்ந்து இன்றைக்கு ஓரளவுக்கு நாட்டில் அமைதியான ஒரு சூழ்நிலை, ஓரளவுக்கு கொஞ்சம் மழைகள் குறைஞ்சிருந்தாலும் இயல்பாக ஆட்கள் எல்லாம் நடமாடக்கூடிய அளவும் மருத்துவமனைகளுக்கு போகக்கூடிய விடயங்களும் நடந்தது. அங்காங்கே சில உயிரிழப்புகளும் சில நடந்திருக்கு. இந்த வெள்ள அனர்த்தங்களினால மண் சரிவுகளும் நிகழ்ந்திருக்குது. தொடர்ந்துமாக இதன் நிமித்தமாக 2 லட்சத்துக்கும் அதிகமானவர்கள் இந்த மழை வெள்ளத்தினால பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்றும் இலங்கை அரசு தரப்பு செய்திகள் சொல்லுகின்றது. எனவே இந்த விடயங்களிலே தொடர்ந்துமாக நாளை, அதாவது 30ஆம் தேதி வரைக்கும் இந்த மழை வெள்ளம் ஓரளவுக்கு நீடிக்கும். இன்று நள்ளிரவும் நாளை 30ஆம் தேதி அளவு இந்த பொங்கல் புயல் என்று சொல்லுகிற இந்த புயல் கடக்கக்கூடும் என்று சொல்லுகிறார்கள். எனவே மக்களை தொடர்ந்தும் இந்த விடயத்தில் நீங்கள் கவனமாக இருங்கள், அவதானமாக இருங்கள். மண் சரிவு வரக்கூடிய இடங்களில் எச்சரிக்கை அவதானமாக இருங்கள். மலைகள் ஆறுகள் கடக்கும் போது கவனமாக இருங்கள். கார்கள் இழுத்து கொண்டு போயிருக்கு, டிராக்டரில் போன பள்ளி மாணவர்களை இழுத்து அள்ளி கொண்டு போயிருக்கு. எனவே கவனமாக இருங்கள். மிகவும் கவனமாக இருந்து நீங்கள் உங்களோட நாளாந்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு இந்த தொடர்ந்து இந்த காணொலியை நீங்கள் பின்பற்றுங்கள். தொடர்ந்து வரும் காணொலியிலே ஏனைய விடயங்களை பார்க்கலாம். ஓகே, நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் நாங்கள் சந்திப்போம்.